கர்த்தருடைய அன்பு மட்டுமே நிரந்தரமானது. கர்த்தருக்கேற்ற வழிகளில் வாழ்கிற வாழ்க்கை மட்டுமே நிரந்தரமானது. நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்கிற பரிசுத்த பாதையே நிரந்தரமானது. பரிசுத்தத்தை நேசிப்போம். நாம் பிறந்து வாழ்வதற்கு தான் இந்த உலகத்தின் காரியங்கள் தேவை. பிறப்பதே நாம் கர்த்தருக்காக தான் வந்திருக்கிறோம். வாழ்வது என்பது கொஞ்ச காலம், அதற்கு தேவையான விஷயங்கள் உலக காரியங்கள். இது அல்ல நம்முடைய நோக்கம். உலக காரியங்கள் அனுபவிப்பதற்காக இங்கு வரவில்லை, வாழ்வதற்காக உலக காரியங்கள் தேவைப்படுகிறது. முதலிடம் எது? நாம் கர்த்தருக்காக இந்த உலகத்தில் பிறந்திருக்கிறோம். நம் ஆத்துமாவை சுத்திகரித்துக் கொண்டு பரிசுத்த பாதையில் நடந்து நாம் நம் பாவங்களை போக்கிக் கொள்ள, பரிசுத்தத்தை அடைந்து கொள்ள, நீதி நியாயங்களை கற்றுக்கொள்ளவே இந்த பூமிக்கு நாம் வந்திருக்கிறோம். வந்த வேலையை நாம் கவனிப்போம். வாழும்போது தேவையான காரியங்களை கர்த்தர் நமக்கு தருவார். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. உபாகமம் 13ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் முதல் 18ஆம் வசனம் வரை. ஏதாவது ஒரு சொப்பனக்காரனோ அல்லது தீர்க்கதரிசியோ எழும்பி ஒரு புதிய தெய்வத்தை உண்டாக்கி அற்புதங்கள் அடையாளங்கள் நடக்கும் என்று செய்து காட்டி இஸ்ரவேல் ஜனங்களை வஞ்சிப்பான். அப்பொழுது அதை கேட்டு கீழ்ப்படிந்து அந்த பொல்லாத மனிதர்களின் சொல்லை கேட்டு அவன் உருவாக்கின புதிய தெய்வத்தை வணங்கிவிடக் கூடாது என்று கர்த்தர் சொல்லுகிறார். நம்முடைய தேவனாகிய கர்த்தரிடத்தில் முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் முழு மனதோடும் முழு பலத்தோடும் கர்த்தரிடத்தில் அன்பு கூர்ந்து அவருக்கு கீழ்ப்படிந்து நாம் நடக்க வேண்டும். அவரை மட்டுமே சேவிக்க வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இப்படி அந்த புதிய தெய்வத்தை வணங்குகிறவன் கர்த்தருக்கு விரோதமானவன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அந்த தீர்க்கதரிசி பொய்யானவன் இப்படி ஒரு தெய்வத்தை உண்டாக்கி அற்புத அடையாளங்களை நடத்தி காட்டும் அளவுக்கு அதற்கு வல்லமை இருக்கும். அவன் அற்புதங்கள் அடையாளங்கள் செய்து காட்டுவான் என்றே கர்த்தர் சொல்லி இருக்கிறார். இப்படிப்பட்ட கர்த்தருக்கு விரோதமான செயலை செய்கிற அந்த தீர்க்கதரிசியையோ அல்லது அந்த சொப்பனக்காரனையோ கர்த்தர் அழித்து விட வேண்டும் என்று இஸ்ரவேலருக்கு கட்டளை கொடுக்கிறார். அப்படிப்பட்டவனை உங்கள் நடுவில் வைக்காதிருங்கள், அவனை கொன்று போடுங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அந்த காலத்தில் தீயவர்களுக்கு கொலை, அதிகமாய் தீமை செய்கிறவர்களுக்கு கொலை செய்வது வழக்கமாய் இருந்தது அந்த கால சட்டத்தில். இப்படியாக அவன் அழிக்கப்பட வேண்டும். அதை பார்க்கும்போது மற்றவர்கள் இப்படிப்பட்ட காரியத்தை செய்ய மாட்டார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவனுடைய தீமை எப்படிப்பட்டது? கர்த்தருக்கு விரோதமான பேச்சை பேசுகிறவன் எவனாய் இருந்தாலும் அவன் அழிக்கப்பட வேண்டும் என்பதே கர்த்தருடைய கட்டளையாயிருக்கிறது.
இது மட்டும் அல்லாமல் இஸ்ரவேலருக்குள் ஏதாவது ஒரு மனிதன் எழும்பி கர்த்தருக்கு விரோதமாக வேறே தேவர்களை சேவிக்க போவோம் வாருங்கள் என்று இஸ்ரவேலரை கூப்பிட்டால், அழைத்தால், அவன் வழி தப்ப பண்ண நினைத்தால், கர்த்தரை விட்டு பின்வாங்க செய்தால், வேறே தேவர்களை சேவிக்க வேண்டும் என்று அந்த பொல்லாத மனிதன் சொன்னால் அதை கேட்டு நீங்கள் செய்துவிடக் கூடாது, அவனோடு போய்விடக் கூடாது என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்படிப்பட்டவனை நீங்கள் உங்கள் நடுவில் வைக்காதபடிக்கு அவனை அழித்து போடுங்கள், கொன்று போடுங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தரை விட்டு பின்வாங்க பண்ணுகிற மனுஷன் அவன் எப்படி இருந்தாலும் அப்படிப்பட்டவர்களை விட்டு விலக வேண்டும், அவர்களை கொன்று போட வேண்டும் என்றே கர்த்தர் அந்த காலத்தில் சொல்லியிருக்கிறார். அந்த கால சட்டப்படி கொன்று போட வேண்டும். இந்த காலத்தில் நாம் அவர்களை விட்டு விலகிவிட வேண்டும். அப்படிப்பட்டவர்களோடு உறவாடக்கூடாது, பேச்சுவார்த்தை வைத்துக் கொள்ளக்கூடாது, அவர்களோடு எந்த விதத்திலும் உறவாடக்கூடாது என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். அப்படி நாம் அவர்களை விட்டு விலகாவிட்டால் அந்த பாவம் நம்மை பின்தொடர்ந்து வரும். எந்த மனிதன் ஒரு கர்த்தருடைய பிள்ளையை விட்டு நீ கர்த்தரை சேவிக்காதே வா என்று எந்த ஒரு மனிதன் வாயை திறந்து பேசினாலும் சொன்னாலும் அவன் மகா பாவி, அவன் நம்மால் வெறுக்கப்படுவதற்கு ஏதுவானவன். அப்படிப்பட்டவனோடு நாம் எல்லளவும் கலந்திருக்க கூடாது என்பதே இந்த வேத பகுதியில் நமக்கு போதிக்கிற பாடமாக இருக்கிறது. தயவு செய்து இதை ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டியது இந்த கடைசி காலத்தில் அவசியமா இருக்கிறது. அதாவது ஒரு குறிப்பிட்ட பொல்லாத தீங்கு, அதாவது தீமையின் உச்ச கட்டத்தில் இருப்பவர்கள், துன்மார்க்கத்தின் உச்சத்தில் இருப்பவர்களே இப்படிப்பட்ட காரியத்தை செய்வார்கள். பெருமை மிகுந்தவர்களாய் இருப்பார்கள், மகா பெருமை உள்ளவர்கள், தன்னை போல உலகத்தில் யாரும் இல்லை என்று சொல்லிக் கொள்கிற சில மனிதர்கள் தான் இப்படிப்பட்ட காரியத்தை செய்வார்கள். எல்லா மனிதர்களும் இப்படி கர்த்தருக்கு விரோதமாக வாய் திறக்க மாட்டார்கள். அதனால் இப்படிப்பட்ட தீமையான மொழிகளை சொல்லுகிறவர்கள் கர்த்தருடைய பிள்ளைகளை கர்த்தரை விட்டு பிரிக்கும்படியாக முயற்சி செய்கிறவர்கள், பேசுகிறவர்கள், இப்படிப்பட்டவர்கள் பாவத்தின் உச்ச நிலையில் இருக்கிறார்கள். அவர்களுடைய முடிவு மிகவும் சமீபித்து விட்டது என்பதே பொருளாக இருக்கிறது. அப்படிப்பட்டவர்களை விட்டு நாம் உடனே விலக வேண்டும். நம்முடைய ஆத்துமாக்களை நாம் இழக்க நேரிடும். இவ்வுலகத்தின் மரணம் என்பது நிரந்தரமானதல்ல, அது சொற்ப காலம்தான். மீண்டுமாக நாம் உயிர்த்தெழுந்து விடுவோம் பரிசுத்தமாய் வாழ்ந்தால். ஆனால் எரி நரகத்திற்கு போய்விட்டால் அதிலிருந்து தப்பிக்க வழியே இல்லை.
அதனால் நம் ஆத்துமாவை, நம் இவ்வுலக வாழ்க்கையின் மரணம் என்பது சரீரமும் ஆத்துமாவும் பிரிவதாய் இருக்கிறது. ஆனால் கர்த்தர் ஒரு நாளில் நம் சரீரத்தை உயிரோடு எழுப்புவார், அவர் வரும் நாளில். அப்பொழுது நம் ஆத்துமா அந்த சரீரத்தோடு இணைந்து மீண்டுமாக நாம் முழு மனிதர்களாக வந்து விடுவோம். நம் சரீரம் நமக்கு கிடைத்து விடும். ஆனால் இவ்வுலக மரணம் என்பது சாதாரணமானது. ஆனால் பாவம் செய்து நாம் மரித்து விட்டால் நம்முடைய ஆத்துமா எரி நரகத்தில் போடப்பட்டு விடும். பின்பு இந்த சரீரத்திற்கோ இந்த ஆத்துமாவிற்கோ மீண்டும் உயிர்த்தெழுதல் கிடையாது. அதனால் எரி நரகத்தில் நம் ஆத்துமா அழிந்து போகும். அதனால் தயவு செய்து புரிந்து கொண்டு இவ்வுலக மரணம் என்பது சாதாரணமானது, நாம் பயப்பட தேவையில்லை. ஆத்தும மரணம், இரண்டாவது மரணமே மிக கொடியது, அதற்கு பயப்பட வேண்டும். மனிதர்களின் இருதயம் ஆத்தும மரணமாகிய இரண்டாம் மரணத்திற்கே நாம் பயப்பட வேண்டும். அப்படி என்றால் அந்த மரணத்தை நாம் அடைந்துவிடக் கூடாது. அப்படி என்றால் கர்த்தருக்கு பிரியமாய் இவ்வுலக வாழ்க்கையில் வாழ்ந்தால் இரண்டாம் மரணம் நமக்கு கிடையாது, எந்த மனிதனுக்கும் கிடையாது. கர்த்தருக்கு பயந்து அவருக்கு கீழ்ப்படுகிற மனிதனுக்கு இரண்டாம் மரணம் கிடையாது. ஜீவ விருட்சத்தின் கனி நமக்கு கொடுக்கப்படும். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே அந்த ஜீவ விருட்சத்தின் கனியாய் இருக்கிறார். அவருடைய சரீரமும் அவருடைய இரத்தத்தையும் புசிக்கிற நாம் இரண்டாம் மரணத்தை வெல்லுகிறவர்களாய் இருக்கிறோம். அது நமக்கு கிடைக்காது. ஆனால் கர்த்தருக்கு கீழ்ப்படியாமல், கர்த்தருக்கு அடங்காமல் நாம் நம் இஷ்டப்படி வாழ்ந்தோமானால் முதல் மரணமும் வரும், இரண்டாம் மரணமும் வரும். அதனால் இந்த மரணத்தை ஜெயிக்க இரண்டாம் மரணத்திற்கு தப்பித்து கொண்டு மீண்டும் உயிர்த்தெழுந்து வாழ்வதற்கு முதல் மரணம் ஆதாம் ஐயாவினால் வந்தது. ஆதாம் ஏவாள் அம்மா இவர்கள் இருவரும் செய்த பாவத்தினால் முதல் மரணம் எல்லா மனிதருக்கும் வந்தது. இரண்டாம் மரணம் என்பது இந்த பூமியின் வாழ்க்கையில் பரிசுத்தமாய் வாழ்ந்திருக்கும் போது நமக்கு இரண்டாம் மரணம் வராது. கர்த்தர் அதிலிருந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் நம்மை காப்பாற்றும். அவருடைய நாமம், அவருடைய வார்த்தை நம்மை காப்பாற்றும். அதனால் புரிந்து கொள்வோம். தயவு செய்து இந்த உலக வாழ்க்கையை இன்பங்கள் பொய்யானவை, மாயை, அதை நம்பி ஏமாற வேண்டாம். இவ்வுலக இன்பங்கள் என்று சொல்வது அது பொய் இன்பம், டூப்ளிகேட், அது ஒரிஜினல் அல்ல என்பதை புரிந்து கொள்வோம். அதனால் நாம் செய்ய வேண்டிய காரியம், இன்றே நம்முடைய இருதயத்தை கர்த்தரிடமாய் திருப்புவோம். உலகத்தை விட்டு சினிமா, டிவி போன்ற போதை தருகிற விஷயங்களை விட்டு, அதாவது போதை என்பதை பாருங்கள். இப்பொழுது சாராயம் குடித்தால் போதை வரும். அந்த போதை என்ன செய்யும்? அந்த குடித்த மனிதனுடைய நினைவுகளை அழிக்கும், அவனுடைய அறிவை மழுங்க பண்ணும். அதே போலதான் இவ்வுலகத்தின் எல்லா காரியங்களும் உலக இச்சைகளும் மனிதனுக்கு போதையை போன்றது. கர்த்தருடைய அன்பை மறைக்க செய்யும். கர்த்தரை நேசிக்க வேண்டிய அந்த அறிவை நம்மிடத்திலிருந்து மழுங்க பண்ணும், எடுத்துவிடும். அதனால் தயவு செய்து இவ்வுலக இன்பங்களை நோக்கி ஓடக்கூடாது என்ற அறிவை பெற்றுக்கொள்வோம். அதை விட்டு விலகுவோம். உலக காரியங்கள் என்பது நாம் நடக்க வேண்டிய பாதை போல் நம் காலடியில் இருக்க வேண்டியது. அதன் வழியே கடந்து சென்று விடுவோம். அது நிரந்தரமாய் நம்மோடு இருக்காது. ஆனால் கர்த்தரை தேடுகிற அறிவு என்பது, கர்த்தருக்கேற்ற வாழ்க்கை வாழ்வது என்பது நம்மளுடைய சரீரத்தின் மேல் இருக்கிற தோல் போன்றது. அது நம்முடனேயே இருக்கும். அது நம்மை விட்டு பிரியாது அல்லவா? அது போல அதனால் பாதை என்பதை கடந்து போய் விடுவோம். இவ்வுலக இன்பம் என்பது பாதை போன்றது. ஒரு அடி எடுத்து வைத்தால் அந்த இடத்தை கடந்து விடுகிறோம். அடுத்த அடி வைக்கும் போது வேறு இடத்துக்கு செல்லுகிறோம். முதலடி வைத்த இடம் நம்மை விட்டு போய்விடுகிறது. வேறு இடத்திற்கு நாம் நகர்ந்து விடுகிறோம். அப்படிதான் இவ்வுலக காரியங்கள் எல்லாமே. வயது, காலம், எல்லா பரிமாணங்களையும் பார்க்கும்போது இது கடந்து போகிற ஒன்றாய் இருக்கிறது. இளமை என்பதும் நிரந்தரமானது அல்ல. சிறு பிராயம் நிரந்தரமானது அல்ல. இளவயது நிரந்தரமானது அல்ல. கடந்து போய்விடுகிறது. பணம், பொருள் இவையும் கடந்து போய்விடும். எல்லாம் மாறிவிடும். அதாவது ஒரு நோயோ துன்பமோ வந்துவிட்டால் சில பொருள்களை சாப்பிடவே முடியாது. அதையும் கடந்து போய்விடுகிறோம். சாப்பிடும் இன்பம், பார்க்கிற இன்பம், நம்மளுடைய அவயவங்களில் இருக்கிற இன்பங்கள் எல்லாமே ஒரு துவக்கம் இருக்கும், அதன் முடிவும் இருக்கும். இது எல்லாம் கடந்து போகிற, விட்டு போகிற ஒரு காரியம், நிரந்தரமானதல்ல. கர்த்தருடைய அன்பு மட்டுமே நிரந்தரமானது. கர்த்தருக்கேற்ற வழிகளில் வாழ்கிற வாழ்க்கை மட்டுமே நிரந்தரமானது. நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்கிற பரிசுத்த பாதையே நிரந்தரமானது. பரிசுத்தத்தை நேசிப்போம். நாம் பிறந்து வாழ்வதற்கு தான் இந்த உலகத்தின் காரியங்கள் தேவை. பிறப்பதே நாம் கர்த்தருக்காக தான் வந்திருக்கிறோம். வாழ்வது என்பது கொஞ்ச காலம், அதற்கு தேவையான விஷயங்கள் உலக காரியங்கள். இது அல்ல நம்முடைய நோக்கம். உலக காரியம் அனுபவிப்பதற்காக இங்கு வரவில்லை, வாழ்வதற்காக உலக காரியங்கள் தேவைப்படுகிறது. முதலிடம் எது? நாம் கர்த்தருக்காக இந்த உலகத்தில் பிறந்திருக்கிறோம். நம் ஆத்துமாவை சுத்திகரித்துக் கொண்டு பரிசுத்த பாதையில் நடந்து நாம் நம் பாவங்களை போக்கிக் கொள்ள, பரிசுத்தத்தை அடைந்து கொள்ள, நீதி நியாயங்களை கற்றுக்கொள்ளவே இந்த பூமிக்கு நாம் வந்திருக்கிறோம். வந்த வேலையை நாம் கவனிப்போம். வாழும்போது தேவையான காரியங்களை கர்த்தர் நமக்கு தருவார். உலக காரியங்களை தேட தேவையில்லை. மத்தேயு 6ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, அஞ்ஞானிகளே அவைகளை நாடி தேடுவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால் நாம் தயவு செய்து புரிந்து கொள்வோம். நம் வாழ்க்கையின் பாடுகள், இவ்வுலக காரியங்கள் எல்லாமே கர்த்தர் அறிந்ததே. அவர் நம்முடைய தேவைகளை அறிந்து வைத்திருக்கிறார். அதை குறித்து நாம் கவலைப்பட தேவையில்லை. நாம் கர்த்தருக்கேற்ற வழிகளில் நடக்க நாம் நினைப்போம். கர்த்தருக்கு கீழ்ப்படிதலை கற்றுக்கொள்வோம். கர்த்தருடைய வேத வசனங்களை ஆராய்ந்து கர்த்தர் என்ன சொல்கிறார் என்று முதலில் தெரிந்து கொள்வோம், புரிந்து கொள்வோம். பின்பு கீழ்ப்படிந்து நடப்போம். இதற்காக நம் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளையும் முதல் காரியமாக இதை செய்துவிட்டு மிச்சம் இருக்கிற நேரத்தை உலக காரியங்களுக்கு பயன்படுத்துவோம். முதலில் நாம் செய்வது வேத புத்தகம் வாசிப்பதற்கும் ஜெபிப்பதற்குமான நேரத்தை முடிவு செய்துவிட்டு மற்ற காரியங்களுக்கு மீதி இருக்கிற நேரத்தை நாம் முடிவு செய்ய வேண்டும். இப்படி செய்வதே சரியான முறையாய் இருக்கிறது. இப்படி செய்வோம். கர்த்தருக்கு கீழ்ப்படிந்திருப்போம். கர்த்தர் ஒருவரே தெய்வம், அவரை தவிர வேறு தெய்வம் இல்லை. அவரை போல நம்மை நேசிக்கவும் நம்மை காப்பாற்றவும் யாரால் முடியும்? அவரை போல அன்பு கூற, அவரை போல நம்மிடத்தில் அன்பை காட்ட, வெளிப்படுத்த, அவரை போல நம்மை நித்திய ஜீவனுக்குள் கொண்டு சேர்த்து நன்மை செய்ய வேறு யாராலும் முடியாது. நம்மை யாராலும் காப்பாற்ற முடியாது. நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவரே நம்மை காப்பாற்ற வல்லவராய் இருக்கிறார். அதனால் அவருடைய அன்பை புரிந்து கொண்டு அவருக்கு கீழ்ப்படிந்து அவருக்கு பயந்து நாம் தாழ்மையோடு வாழ்வோம். அவருக்கு பிரியமாய் நடப்போம். கர்த்தருடைய அன்பை நாம் புரிந்து கொள்ள முயற்சி செய்வோம். அதற்கு வேத தியானம் தான் முக்கியம். ஆதியாகமம் 1ஆம் அதிகாரத்திலிருந்து வெளிப்படுத்தல் கடைசி அதிகாரம் வரை வருடத்தில் ஒரு முறையாவது வேத புத்தகத்தை முழுமையாய் படிப்போம். அப்படி படிக்கும் போது நம் வாழ்க்கை மிகவும் மறுரூபமாகிவிடும். புதிய மனிதர்களாய் மாறுவோம். நம்மளுடைய துர்க்குணங்கள், தீய குணங்கள் எல்லாம் போய்விடும். வருடத்தில் ஒரு முறையாவது முழுமையாக வேதத்தை படித்து பார்ப்போம். அதற்கு ஒரு நாளைக்கு 1 மணி நேரத்திற்கு மேல் நான் வேதத்தை தியானிப்பேன், அரை மணி நேரத்திற்கு மேல் நான் ஜெபிப்பேன் என்று ஒரு முடிவை எடுப்போம். அப்பொழுது ஒரு முழுமையான ஒரு சரியான வாழ்க்கையை நாம் வாழ்கிறோம் என்று பொருளாகும். இப்படியாக நாம் கர்த்தருக்கு பிரியமாய் நடக்க கற்றுக்கொள்வோம். நம் வாழ்க்கையை சீர்படுத்திக் கொள்வோம். நம்முடைய வாழ்க்கை என்பது ஒரு முறைதான். அதை சரியாக வாழ்ந்து வெற்றி பெற்று நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்வோம். தோல்வியை பற்றி நினைக்க வேண்டாம். கர்த்தருக்கு கீழ்ப்படிந்தால் போதும், எரிநரகத்திற்கு நிச்சயம் தப்பிக்கொள்ளலாம். தயவு செய்து உலகத்தை பார்த்து உலக வாழ்க்கை வாழ்ந்து எரி நரகத்திற்கு போய்விடக் கூடாது. அது மகா கொடியது. நம் கற்பனைக்கும் எட்டாத காரியங்கள் அங்கு இருக்கிறது. மிக மிக மோசமானது. தயவு செய்து அதை விட்டு விலகுவோம். உலக இன்பங்கள் வேண்டாம். கர்த்தரை நாடுவோம். உண்மையை சத்தியத்தை நம்புவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.